அவன் புகழ் பாடுவோம் தினமே.
இன்னைக்கு பூஜை பிரம்மானந்தம். நீங்க பூஜை பண்ணும்போது பகவானை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா என் கண்ணுக்கு ஆனந்த தாண்டவம் பண்றாப்புலயே இருக்கும். அந்த இடத்த பூஜைக்கு கேட்கணுமா?
என்னடா அது?
ஆரம்பிச்சுட்டானுங்க, ஆரம்பிச்சுட்டானுங்க எசமா.
யாரா? என்னடா?
வயலை வந்து பாருங்க எசமா. இந்த பயலுங்க தாங்க எல்லாம் சிவசிவான்னு தலைகால் தெரியாம கும்மாளம் அடிக்கிறானுங்க. தண்ணி பாய்ச்சல, வரப்பு வெட்டல, போட்டது போட்டா போல கிடக்குதுங்க. என்னடா இப்படி செய்யறீங்க? எசமா வந்தா திட்டுவாருன்னு சொன்னனுங்க, என்ன அடிக்க வரானுங்க. அங்க நின்னு ஆபத்து வந்துடும்னு ஓடியாந்துட்டு எசமா.
ஆண்டே, என்னால் சிதம்பரம் போகாமல் இருக்க முடியாது.
என்ன தடிப்பையில உத்தரவா? சிதம்பரமா?
ஆண்டே, நான் தங்கள் அடிமை. என்னை தாங்கள் அடிக்கலாம், ஆனால் தங்கள் கை நோக்குமே.
என்ன?
அதோ அவனிடம் கொடுத்து அடிக்க சொல்லுங்களேன்.
என்னமோ ஆசைப்படுறான். போனோம்னா போ சொல்லுங்களேன். ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறேன்?
அவனை போக சொல்லிட்டா நாமளும் போக வேண்டியதுதான். அவன் கைராசி உனக்கு தெரியாது. அவன் தொட்டதெல்லாம் பொன்னாவளை. நந்தம் ஒத்தம் நம்ம பண்ணையில இருக்கானேன்னு நான் எவ்வளவு சந்தோஷத்தோட இருக்கேன் தெரியுமோ? வேலையில எவ்வளவு அக்கறை, என்கிட்ட எவ்வளவு பக்தி விசுவாசம். அடியே, நான் அவனை அடிக்கிற போது கூட உங்க கை வலிக்குமேன்னு காட்டாண்டி.
அப்படி உள்ளவனே அடிப்பாளோ?
உடம்பெல்லாம் கவுரு கவுரா தடிச்சு கிடக்கு.
என்னால சிதம்பரம் போகாமல் இருக்க முடியாது. மறுபடியும் போய் அவர் காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஆண்ட மனசு இழகிடும், போக சொல்லிடுவாரு.
அப்பா அங்க போகாத, இன்னும் அடிச்சு போட்டுற போறாரு. படுத்துக்கோ.
அவர் அடிச்சா என்னம்மா, அடிக்கிற கையா அதான், அணைக்கிற கையா அதான்.
வீணா அடிபட்டு சாகணுங்கிறியா?
செத்தா என்ன? அவர் உத்தரவு கொடுத்தா தில்லைக்கு போய் தரிசிப்பேன். இல்லையானால் அவர் கையாலேயே அடிபட்டு அவர் காலடியிலேயே சாவேன்.
அப்பா நந்தா நந்தா.
ஆண்டே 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 ஆண்டே, அந்த தில்லைநாதனை காணாம என் உயிர் தரிக்காது. ஒரு தரம் போக உத்தரவு கொடுங்க. என்ன நீங்கள் அடித்து கொன்றாலும் சரி, நீங்கள் தான் எனக்கு தாயும் தகப்பனும். நீங்கள் கிருபை செய்யாவிட்டால் உங்கள் காலடியிலேயே இந்த பிராணனை போக்கு.
நந்தா, நீ சிதம்பரம் போலாம்டா.
ஆண்டே, போகலாமா?
ம், போகலாம்.
ஐயனே, இன்றுதான் என் ஜென்மம் சாபல்யம் அடைந்தது.
ஆனா ஜம்பு ஏண்டா, நமக்கு மொத்தம் எத்தனை வேலி நிலம்?
மொத்தமா 40 வேலி. ஏன் நந்தனுக்கு நல்லா தெரியுமே.
நந்தா, நம்ம 40 வேலி நிலத்தையும் உழுது பயிரிட்டு அறுவடைக்கு சித்தமா வச்சுவிட்டு நீ சிதம்பரம் போ.
ரொம்ப சரிண்ணா.
ஆண்டே
நீ வேலையை முடி, குஷாலா போ. நான் வேண்டாங்கல்ல.
ஆண்டே, என்னை அடியுங்கள், கொல்லுங்கள், முடியாத காரியத்தை செய்ய சொல்லுகிறீர்களே. 40 வேலை எப்ப நடுறது, எப்ப அறுவடைக்கு தயார் பண்றது, எப்ப நான் சிதம்பரம் போறது?
இந்தா எஜமா வார்த்தையை தட்டி பேசாதே. வேலையை செய்து முடிச்சு விட்டு மகராஜனா போயேன்.
ஆண்டே ஆண்டே ஈஷா.
Siva Chidambaram, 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 Siva Chidambaram.
அண்ணா வாங்களே, வயல வந்து பாருங்களேன், அப்படியே விளைஞ்சி குலுங்கி கிடக்கு.
என்னடா உளர்ற?
இப்பவே அறுப்பு கூட்டுலாம் போல் இருக்கு. கதிர் அப்படியே தலை சாய்ஞ்சு கிடக்குங்க.
போடா பைத்தியம், கால வேலையில நான் சொப்பனம் கட்டியோ?
இல்ல நீங்களே வந்து பாருங்களேன், வாங்களே. என் கண்ணால பார்த்தேன், கையால தொட்டு பார்த்தேன். வாங்கல வாங்கல, வாங்க வாங்க வாங்கல.
பாருங்க, கண்கட்டு புத்தியாண்டா இருக்கு.
பரப்பயலுக்கு சிதம்பர தரிசனம், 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 பரப்பயலுக்கு சிதம்பர தரிசனமா, பரப்பயலுக்கு சிதம்பர தரிசனமா, பரப்பயலுக்கு சிதம்பர தரிசனமா, பரப்பயலுக்கு சிதம்பர தரிசனமா?
நந்தா, நான் உன்னை தெரிஞ்சுக்கவே இல்லை.
ஐயோ ஆண்டே.